உன்னை யார் இங்க வர சொன்னது? இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? அதான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு துரத்திட்டோம்ல, அப்புறம் எதுக்கு நீங்க வந்த? போடி முதல்ல வெளியே. மரியாதையா வெளியே போன்னு சொன்னேன்.
ஏங்க, எந்த மூஞ்ச வச்சுட்டு இங்க வந்தீங்க? ஏற்கனவே எங்க வீட்டுக்குள்ள ஆரம்பத்திலேயே உங்களுக்கு யாருமே இல்லைன்னு பொய் சொல்லிட்டு தானே வந்தீங்க. கடைசியில நீங்க எங்க அப்பாவை கொலை பண்ண கொலைகாரின்னு தெரிய வந்துச்சு. இப்ப எங்க முத்துப்பாண்டி மாமா உங்க கழுத்துல தாலி கட்டுச்சுன்னு பொய் சொல்லி ஊரையே நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்தீங்க. அந்த பொய்யும் இப்ப வெளியே வந்துருச்சு, ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. அதனால தானே உங்களை மறுபடியும் இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டோம். அதோட இந்த ஊரை விட்டே போய் தொலைவீங்கன்னு பார்த்தா போகாம அந்த ஜிலேபி வீட்லயே போய் தங்கிட்டு இருக்கீங்க. எதுக்குங்க இங்கெல்லாம் தங்கிட்டு இருக்கீங்க? எங்க மாமாவை கல்யாணம் பண்ணி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கா?